அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் எழுபத்தி நான்காவது பாடல், தொழிலில் மேன்மை அடைய. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியிணையை பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்த தமனிய காவினில் தங்குவரே. பாடலின் பொருள்: முக்கண்களையுடைய சிவன், திருமால், பிரம்மா முதலானோரும் வணங்கக்கூடிய தேவி அபிராமி ஆகும். அவளுடைய பாதங்களிலே சரண் என்றடைந்த அடியார்கள் இந்திரபோகத்தையும் விரும்ப மாட்டார்கள். அரம்பை முதலான தேவ மகளிர் பாடி ஆட பொன் ஆசனமே கிட்டினும் அன்னையின் பாதச் சேவையையே பெரிதென நினைவார்கள். திருச்சிற்றம்பலம்.